Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் Previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். பகுதி ஆல இலக்கியத்தில், சரிங்களா? பகுதி இ வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பகுதி ஆ இலக்கியத்தில் நம்ம அறநூல்கள் தான் பார்த்துட்ருக்கோம், 18 கீழ்க்கணக்கு நூல்கள். சரி, ஓகே. இந்த அறநூல்களை இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஔவையார் பாடல்கள் வந்து இது வரைக்கும் 26 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த 26 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த 26 கேள்விகள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு ஓல்டு புக் பார்த்துட்டு வரலாம். ஓல்டு புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஔவையாரில் புறநானூற்றில் ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா இயல் 6ல் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? சரி, ஓகே. இந்த பாட்டு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாட்டு பாருங்கள். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படின்னு சொல்லி ஔவையார் புறநானூற்றில் ஒரு பாடலை வந்து பாடியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலமே நீ நாடாக இருந்தா என்ன, நிலத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நாடாக இருந்தா என்ன, நீ காடாக இருந்தா என்ன, பள்ளமாக இருந்தா என்ன, மேடாக இருந்தா என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கே நீயும் நல்லதாக இருக்கிறாய், நிலமே நீ வாழ்க அப்படின்னு சொல்லி நிலத்தை என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்த்தி இந்த புறநானூற்றில் ஒரு பாடலை வந்து பாடியிருக்காங்க. சொற்பொருள் பாருங்க. ஒன்றோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடரும் சொல். நாடாகு ஒன்றோ அப்படின்னா நாடா இருந்தா என்ன அல்லது என தொடரும். அவள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளம். அவள்னா என்னன்னு கேட்பாங்க, பள்ளம். மிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடு. நல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாக இருப்பாய். ஆடவர் அப்படின்னா ஆண்கள். இங்கு மனிதர்களை வந்து பொதுவாக வந்து குறிக்குது. ஓகேவா? நூல் குறிப்பு பாருங்க. புறநானூறு என்ன அப்படின்னா புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. 8 தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. புலவர்கள் பலர் பாடி இயற்றிய பாடலோட தொகுப்பு தான் என்ன சொல்லுவாங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டும். அதுக்கப்புறம் சங்க நூல்களாகும். 8 தொகையும் 10 பாட்டும் என்ன சொல்கிறாங்க, இது ரெண்டும் சங்க நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்க இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையுடையது அப்படின்றாங்க. தமிழர்களோட வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக புறநானூறு திகழ்கிறது. இது புறநானூறு பற்றி சொல்கிறாங்க. ஆசிரியர் குறிப்பில் ஔவையார் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஔவையார் வந்து சங்ககால புலவர், அதியமானோட நண்பர். சரிங்களா? அதியமான் என்ன பண்ணியிருப்பாங்க, நீண்ட நாள் வாழச் செய்யும் நெல்லிக்கனியை ஔவையாருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர் நிறைய பேர் இருந்தாங்க. அவர்களை நிறைய பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் தான். சங்ககால பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடிய பாடிய சங்ககால பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருத்தர் வந்து கிடையாது அப்படின்றாங்க, வேறு வேறானவர். ஓகேங்களா? இன்னொரு கொஷின்ஸு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய ஆத்திச்சூடினா யாரு, ஆத்திச்சூடினா யாரு? சரிங்களா? புதிய ஆத்திச்சூடினா யாருது, ஆத்திச்சூடி வந்து யாருது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புது புக்கில் இந்த கொஷின்ஸ் வந்து படிச்சிருப்பீங்க. சரி, ஓகே. அடுத்தது நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னா ஔவையார் பற்றி செவன்த்தில் வந்து படிப்போம். வாங்க பார்க்கலாம். அடுத்தது செவன்த்தில் ஓல்டு புக்கில் இயல் 4ல் கொடுத்துருப்பாங்க, கல்விக்கு எல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறாங்க பாருங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவென்று உற்ற கலைமடந்தை ஒதுகிறாள் மெத்த வெறும் பண் தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்புந்தன் கையால் என் சான் அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து பாடியிருக்காங்க. என்ன அப்படின்னா, புலவர்களே, இதுவரை நம்ம படித்தது வந்து கைமண் அளவு தான். இது வரைக்கும் நம்ம படித்தது என்னது? கைமண் அளவு தான். இன்னும் படிக்கிறது வந்து உலகளவு என நினைத்தே கலைமகள் இன்றளவும் படித்து கொண்டே இருக்கிறாள். ஆதலால் நிறையா வந்து படிச்சிட்டோம் அப்படின்ற செருக்கோட நம்ம வந்து இல்லாமல் வல்லமை வந்து பேசக்கூடாது. சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? கைமண் அப்படின்னா ஒரு சான் எனவும் பொருள் கொள்வாங்க. மெத்த அப்படின்னா மிகுதியாக, பந்தயம் அப்படின்னா போட்டி, புலவீர் அப்படின்னா புலவர்களே, கலைமடைந்தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமகள். ஆசிரியர் குறிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. இங்கு குறிக்கப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். சரிங்களா? இந்த ஔவையார், இதில் சொல்கிற ஔவையார் வந்து சங்ககால ஔவையாருக்கு பிற்பட்டவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்களை இவரோட காலத்தில் யார் யாரெல்லாம் இந்த ஔவையார் காலத்தில் வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் இவங்கெல்லாம் ஔவையார் காலத்தில் வந்து வாழ்ந்தாங்க. ஓகே, தனிப்பாடல் திரட்டு என்ன அப்படின்னா புலவர் பலர் பாடிய தனி பாடல்களோட தொகுக்க பெற்று தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லி பேயிருப்பாங்க. தனிப்பாடல் திரட்டுல இருந்தால் ஒரு பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டோட இது என்ன அப்படின்னா புலவர் பலரின் பாடல்களை தொகுப்பாகி இந்நூலை கற்பார் அவர் தம் நற்கருத்துக்களை கடைபிடித்து மண்ணில் நல்லெண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஓகே. அடுத்தது நமக்கு நியூ புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் டைமில் இயல் 1ல் மூதுரை பற்றி கொடுத்துருப்பாங்க. என்ன பாட்டு அப்படின்னு பாருங்க. மண்ணும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு தன்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மன்னனையும் கல்வி கற்றவனையும் வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இதில் வந்து மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா அவனோட நாட்டுக்கு போனால் மட்டும்தான் அவனுக்கு வந்து சிறப்பு. ஆனால் கல்வி கற்றவங்களுக்கு எங்கே போனாலும் வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி ஔவையார் இந்த பாடலை வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பாருங்க, அதான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து சொல்பொருள். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடு. சரிங்களா? மூதுரைன்ற டாப்பிக்கில் ஔவையார் வந்து ஒரு பாடலை பாடியிருப்பார். என்னன்னா மன்னனையும் கல்வி கற்றவங்களையும் சேர்த்து வச்சு ஒரு பாடலை வந்து பாடியிருக்கிறாரு. நூல் குறிப்பு பாருங்க. ஆசிரியர் யாரு? ஔவையார். இவங்களோட நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரைனா என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறந்த அறிவுரை கூறுறதுனால தான் என்ன சொல்றாங்க? மூதுரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனை பாடல்கள் இருக்கு இந்த நூலை அப்படின்னு கேட்டாங்கன்னா 31 பாடல்கள் வந்து இருக்கு. சரியா? ஔவையார்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் ஒரு பெண்பாற் புலவர். வெவ்வேறு காலங்களில் கல்வியில சிறந்து விளங்கிய பெண்கள் வந்து ஔவையாராக வந்து அறியப்படுறாங்க. 6 ஔவையார்கள் இருந்ததாக வந்து தமிழறிஞர்கள் சொல்றாங்க. இதுல கருத்து வேறுபாடு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம கேள்விக்கு போயிடலாம் வாங்க.
கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நாணக்குறள். சரிங்களா? ஔவையாரோட நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணக்குறள். நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. சரிங்களா? மூதுரை எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 31 பாடல்களை கொண்டது. அவங்க நூல் நாணக்குறள்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல, ஸ்கூல் புக்கில் கொடுக்கல, 4 நூல் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க சைடில் நாணக்குறள். அடுத்தது மண்ணும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. இப்போதான் பார்த்தோம், மன்னன் அதுக்கப்புறம் கல்வி கற்றவன். மன்னனையும் கல்வி கற்றவனையும் ஒப்பிட்டு பார்த்தா கல்வி கற்றவன் தான் சிறந்தவன். ஏன்னா மன்னனுக்கு அந்த நாட்டில் மட்டும்தான் சிறப்பு, ஆனால் கல்வி கற்றவனுக்கு எங்கே போனாலும் சிறப்பு அப்படின்னு சொல்லி மூதுரையில் ஔவையார் வந்து சொன்னாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, பொறுத்துக. மதியாதார் முற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுவது கோடி பெறும். சரிங்களா? கூடுவது கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாடல் அறிந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. காலை மாலை உலாவினதம் காற்று வாங்க போனேன் அப்படின்னு சொல்லி கவிமணி வந்து பாடியிருப்பாரு. மீத்தூன் உரும்பேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். சரிங்களா? திடப்பட மெய்ஞானமும் சேரவும் மாட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுருள் வந்து சொல்லியிருப்பாரு. மருந்தன வேண்டாவாம் யாகைக்கு அற்றது போற்றி உணின்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? ஔவையார் பற்றி கொஞ்சம் தான் இருக்கும். இங்கே கொஷின்ஸ் 26 கொஷின்ஸ் இருக்கும்போது நம்ம சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தெரியாத கேள்வியெல்லாம். பாருங்கள், ஔவையாரை என்ன அழைக்க பாரதியார் வந்து எப்படி அழைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. என்ன? மன்னனுக்கு அந்த தேசம் மட்டும்தான் சிறப்பு, ஆனால் கல்வி கற்றவருக்கு எங்கே போனாலும் சிறப்பு அப்படின்னு சொல்லி எதில் சொன்னாங்க? மூதுரையில் வந்து சொன்னாங்க. அடுத்தது ஔவையார் இயற்றிய நூல்கள்னா போட்டுடலாம். மூதுரை, நல்வழி, கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, நாணக்குறள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருப்பாங்க? ஔவையார். இந்த லைன்ஸ் வந்து பழைய புக்கில் இருக்கும். அடுத்து மீத்தூன் விரும்பேல் யாரு? ஔவையார் தான் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமிழக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நோய்க்கு வயிறு நிறைய சாப்பிட்டா என்ன சொல்றாங்கன்னா நோய்க்கு வந்து வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னது ஔவையார் அவர்கள். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும். சரிங்களா? மீத்தூர் விரும்பேல் என்று கூறியவர். மீத்தூன் உரும்பேல் அப்படின்னாலும் நீங்க யாரை போடணும்? ஔவையார் போடணும். வயிறு புடைக்க சொன்னால் இடமளிக்கும், நிறையா சாப்பிட்டா வந்து வயிறுல வந்து நோய் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஔவையார். ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. தனித்தனியாக இதோட 3 கொஸ்டின்ஸாக வந்து கேட்டுட்டாங்க. திரைக்கடலோடியும் திரவியம் தேடுனா ஔவையார் தான். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே அப்படின்னு சொன்னதாலும் ஔவையார் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம அங்கே பார்த்த பழைய புக்கில்.
அடுத்தது அறிவற்றம் காக்கும் கருவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து உள்ளிழுக்க லாகா ஆறுன்னு படிச்சிருப்பீங்க. அந்த கேணியும் எந்த கிணறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கதை. அடுத்த தீம்பிலி எந்திரம், இதெல்லாமே ஓல்டு புக்கு. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்தில் சொல்லியிருப்பாங்க. அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி ஔவையார். ஓகே, நாணக்குரல்னாலும் ஔவையார் தான். சரிங்களா? மீத்துன் உரும்பேல்னாலும் ஔவையார் தான். என்ன மீத்துன் உரும்பேல்னா வயிறு புடைக்க சாப்பிட்டா நோய் வந்து வழிவகுக்கும்னு சொன்னாங்க. யார் சொன்னாங்க? ஔவையார் அவர்கள் சொன்னாங்க. அடுத்தது பாருங்க, நீலமணி மிடற்று ஒருவன் போல் மன்னுக பெரும நீயே, இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதியமான் நெடுமானஞ்சி. சரிங்களா? அதியமான் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஔவையாருக்கு நெல்லிக்கனியை கொண்டு வந்து தந்திருப்பாங்க. ஸோ ஔவையார் எப்படி பாடுறாங்கன்னு பாருங்க. அடுத்தது திரைக்கடலோடியும் திரவியம் தேடி யாருடைய மொழி அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஔவையார் அவர்கள் தான். மீத்தூண் விரும்பேல் அப்படின்னாலும் யார் சொன்னாங்க? நம்ம ஔவையார் தான். மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி இந்த பாடலடிகளை பாடியவர் யாரு? நம்ம ஔவையார் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது மீத்துன் விரும்பேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். சரிங்களா? மீத்துன் விரும்பேல்னா யார் வருவாங்க? ஔவையார் வந்து வருவாங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, மூதுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். மூதுரை அப்படின்னா ஔவையார். வெற்றி வேற்கை, நறுந்தொகை இதெல்லாமே யார் வருவாங்க? அதிவீரராம பாண்டியர். 10th வந்து படிப்பீங்க. நன்னெறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர். அறநெறி சாரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனைப்பாடியார். அறநெறி சாரம் யார்? முனைப்பாடியார். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு இந்த கூற்றுக்குரியவர் யாருப்பா? நம்ம ஔவையார் அவர்கள் தான். இந்த கொஷின்ஸ் பாருங்க, ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. எறும்பும் தன் கையில் என்சான் அப்படின்னு சொல்லி பாடினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் அவர்கள் தான். ஓகேவா? மீத்துன் விரும்பல்னா போட்டுருவீங்க, நம்ம ஔவையார். மீத்துன் விரும்பல் அதிகமாக கேட்குறாங்க. இந்த ரிலேட்டடாக 3 கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக வந்து கேட்குறாங்க. அடுத்தது தொடரும் தொடரும் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன தொடர் சான்றோர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? புரைத்தீர் நல்லலம் போற்றி கேண்பின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனாருது. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்னா பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். அட்லீஸ்ட் இது ஒன்று தெரிஞ்சா 4க்கு என்ன 3. அப்போ ஆப்ஷனில் 4க்கு வந்து 3, இது ஒன்று தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி. இப்படி கூட நம்ம வந்து ஆப்ஷனில் வந்து போடலாம். ஓகேவா? அடுத்தது எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடிய புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் அவர்கள் தான். ஓல்டு புக்கில் படிச்சோமா இல்லையா? அடுத்தது பாருங்க, அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி குறுக தரித்த குரல் அப்படின்னு சொல்லி யார் பாடினாங்க? நம்ம ஔவையார் அவர்கள் தான் வந்து பாடினாங்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் கொன்றைவேந்தன். சரிங்களா? குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நூல்கள் பார்த்தோம்ல, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி மூதுரை. அதில் கொன்றைவேந்தன்ல இந்த வரி இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம 2012லேருந்து 2024 வரைக்கும் ஔவையார் ஓல்டு புக்கில் 6th பார்த்தோம், 7th பார்த்தோம். நியூ புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th வந்து பார்த்தோம். இது ஓல்டு, இது நியூ.
இது படிச்சுட்டு அதுக்கப்புறம் இது படித்தாதான், ஏன்னா அந்த லைன்ஸ் இருக்கிறதே நமக்கு 3 பாட்டு, அந்த 3 பாட்டுலையும் என்னென்ன லைன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் நாணக்குறள் பார்த்தோம். புதிய ஆத்திச்சூடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து பாடியிருப்பார்ப்பா. ஓகேவா? நானே ஆன்சர் சொல்லிட்டேன், தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.